ஹாய் நா ரொம்ப நேரமா ஃபோன் பண்ணி எடுக்கவே மாட்டீங்க என்ன பிசியா அப்பலாம் இல்லப்பா ஏய் இவன் நைட் எல்லாம் தூங்க மாட்டறா என்னன்னு கேளேன் ஏன் ஆளியா நைட்லாம் தூங்க மாட்டீங்க பா இவங்க என்ன பண்றாங்கன்னு தெரியுமா 2 மணிக்குள்ள வீடு ஏற கட்டணும் தெரியாத ஆளியா 2 மணிக்குள்ள சாப்பிட்டு முடிக்க முடியுமா இதெல்லாம் ஏய் 2 மணி ஆ போதே சீக்கிரம் சாப்பிட்டு முடி ஆளியா 2 மணி ஆ போதே சீக்கிரம் வா என்னமா அந்த 2 மணிக்கு ரெண்டு மணி ஆயிடுச்சா அழியா வா ஐயோ பா டெய்லி அலார வச்சு தூங்க சொல்றாங்க இவங்க எப்படி அப்புறம் நைட் தூக்க வரும் நல்லா சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்குறது ஃபுல் டைம் ஜாப் வச்சிட்டு இருக்காங்க அப்ப நைட் மட்டும் எப்படி உங்க அம்மா ஆனா இவங்க இவங்களுடைய வேலையில ரொம்ப சின்சியர் பா நைட்டும் பாரபட்ச பாக்காம சாப்பிட்டு தூங்கிடுவாங்க எங்க நியூஸ்லாம் பாத்தீங்களா

கப்பசுர குடிநீர்லாம் கரெக்டா குடிக்கிறியா பா ஃபர்ஸ்ட் அத நான் அம்மா வச்ச ரசம்னு நினைச்சேன் பா இந்த கொரோனா வந்துச்சு எப்படிப்பா தெரியும் இப்போ ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொரு மாதிரி வந்துட்டிருக்குமா மெயினா டேஸ்ட் தெரியாது ஸ்மெல் தெரியாது அப்பா அம்மா சமைல சாப்பிட்டு சாப்பிட்டு ஏழு வருஷமா டேஸ்டே தெரியல எனக்கு அப்போ ஏ நாக்கு காரைப்பி போட்டு பல வருஷம் ஆகுது உனக்கு அப்புறம் ஆழியா ஏரியால கோவிட்லாம் எப்படி இருக்கு

என்ன இதெல்லாம் சோஷியல் டிஸ்டன்சிங் மானத்தை மைக் செட் போட்டு வாங்குறாங்க டாடி நான் கட் பண்றேன் அப்பாடா முடிஞ்சது அழியா அந்த டாய்ஸ் எல்லாம் கொஞ்சம் எடுத்து வச்சிருமா ஐயோ இன்னொன்னா இவ்வளவு தெரியுமா நம்ம கழிச்சுட்டோம் பாப்பா அப்படியே கொஞ்சம் பூண்டு உரிச்சு கொடுத்துறா என்னது பூண்டா இப்பதான் டாடி கஷ்டமே புரியுது